ஜிஎஸ்டி 2.0 வரி சீராய்வு மற்றும் வரி குறைப்பு நடவடிக்கைகளுக்காக தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு சார்பில் மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கு பாராட்டு விழா நிகழ்ச்சி கோவை நீலாம்பூர் பகுதியில் உள்ள PSG convention centre அரங்கில் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பின் தலைவர் விக்ரமராஜா மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் சார்பில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மத்திய நிதி அமைச்சருக்கு வரி குறைப்பு நடவடிக்கைக்காக பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் 1000த்திற்கும் மேற்பட்ட வணிகர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்வில் பேசிய வணிகர் சங்க பிரதிநிதிகள் ஜிஎஸ்டி வரி விதிப்பினை இரண்டு பிரிவுகளாக குறைத்ததற்கு நன்றி தெரிவித்ததோடு ஜிஎஸ்டி குறைப்பு நடைமுறை பண்டிகை காலங்களில் வணிகர்களுக்கு பெரும் பொருளாதாரத்தை ஈட்டித் தந்ததாக கூறினார். மேலும் ஜிஎஸ்டி இரண்டு வித வரி விதிப்பினை ஒன்றாக மாற்ற வேண்டும் எனவும் சிறு விவசாயிகளுக்கான பென்ஷன் திட்டத்தை போல சிறு வணிகர்களுக்கும் பென்ஷன் திட்டம் வழங்க வேண்டும் எனவும் வரி விதிப்புக்கான அபராதம் விதிப்பு மற்றும் பதிவு செய்யும் முறைகளை எளிதாக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட 33 அம்ச கோரிக்கைகள் அடங்கிய கோரிக்கை மனுவினையும் மத்திய நிதி அமைச்சரிடம் ஒப்படைத்தனர். இதனைத் தொடர்ந்து நிகழ்வில் சிறப்புரையாற்றிய மத்திய நிதி அமைச்சர் ஜிஎஸ்டி வரி குறைப்பு நடவடிக்கைக்கு வழங்கும் பாராட்டுகள் அனைத்தும் பிரதமரையே சென்று சேரும் எனவும் செப்டம்பர் முதல் அக்டோபர் வரை 6 லட்சம் கோடி அளவிற்கு நாட்டில் மக்கள் செலவு செய்துள்ளதாகவும் இது வணிகர்களுக்கு நேரடியாக பயனை தந்துள்ளதாகவும் குறிப்பிட்டார். வரி குறைப்பு நடவடிக்கையால் மக்களின் வாங்கும் திறன் அதிகரித்ததோடு வணிகர்களின் வருவாய் உயர்ந்தது. அதனால் தொழில் வளர்ந்ததோடு வேலைவாய்ப்பு அதிகரித்து மீண்டும் வாங்கும் திறனை அதிகரித்துள்ளது. குறிப்பாக வரி குறைப்பு நடவடிக்கையால் ஆட்டோமொபைல் துறை, இன்சூரன்ஸ் துறை மற்றும் டிவி, ஏசி உள்ளிட்ட மின்சாதன பொருட்கள் விற்பனை துறை ஆகியவை வளர்ச்சி அடைந்துள்ளதாகவும் ஜிஎஸ்டி பதிவு நடைமுறை மற்றும் வருமான வரி தாக்கல் செய்யும் நடைமுறைகளை மேலும் எளிமைப்படுத்த தொடர்ந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் மத்திய நிதி அமைச்சர் தெரிவித்தார். முன்னதாக இன்று காலை முதலிப்பாளையம் பகுதியில் நடைபெற்ற பாரதிய ஜனதா கட்சியின் அணி தலைவர்கள் ஆலோசனை கூட்டத்திலும் அவர் கலந்து கொண்டு பேசினார்.
குடும்ப உறுப்பினர் போல பேசக்கூடியவர் பாரத பிரதமர். வரைக்கும் உங்களுக்கு சம்பளம் வந்துச்சுன்னா வரி கட்ட தேவையில்லை அப்படிங்கறத கிளியரா பண்ணி விட்ட சொன்னார். நடுவில் சில அதிகாரிகள் சொன்னாங்க, இல்ல ஒரே அடியா வருமானம் குறைஞ்சிருமோ என்னவோ, அதனால வேணாங்க. இப்ப 7.5 லட்சம், 7.75 வரைக்கும் கிட்டத்தட்ட கொடுத்துட்டோம். 7.76 lakhs வரைக்கும் வரி இல்லாம பண்ணிட்டோம். நீங்க அதை சரி 8 லட்சம் பண்ணுங்க. சில பேர் சொன்னாங்க, இல்லைங்க போனா போது 9 பண்ணிடுங்க. சில பேர் எதிர்கட்சியிலேருந்து எனக்கு ஒரே வரியில சொன்னார், 12 லட்சம் பண்ணு.
மாதத்துக்கு 1 லட்சம் சம்பாத்தியம் இன்னைக்கு தேதிக்கு என்ன கிடைக்கும்? பிள்ளைங்களை வளர்ப்பாங்களா, பெரியவர்களை பார்த்துப்பாங்களா, இல்ல அவங்களுக்கு அவங்களோட துணிமணிகளை வாங்குறதுக்கு போதுமா, வாடகை கொடுக்கறதுக்கு போதுமா? அவர் ஏதோ அவர் ஒரு கிரகஸ்தர் மாதிரி, கிரகஸ்தர்னா குடும்பத்தை நடத்தக்கூடியவர் மாதிரி ஒண்ணு ஒண்ணு எடுத்து சொன்னார். எடுத்து சொல்லி 1 லட்சத்தை அவங்களால என்ன பண்ண முடியுமா? அதனால 12 லட்சம், அந்த 1 லட்சம் மாதம் சம்பாத்தியத்துக்கு வரி மொத்தமா விலக்கம் கொடுக்கணும் அப்படின்னு. அது இந்த வருஷம் பிப்ரவரி 1ஆம் தேதி நடந்துச்சு. அதோடு இல்லாம ஜூலை பட்ஜெட், அதுக்கு முன்னாடி 2024 எலெக்ஷன் ஜெயிச்சுட்டு வந்த பிறகு ஜூலைல முழு பட்ஜெட் கொடுத்த போதே புதுசா இன்கம் டாக்ஸ் ஆக்ட் எடுத்துட்டு வரோம், அதன் மூலமா உங்களுக்கு இன்கம் டாக்ஸ் ஃபைல் பண்ணணும்னா எவ்வளவு சுலுவா பண்ண முடியுமோ பண்ண வைக்கிறோம்.